அம்பாறையில் குழந்தையை கைவிட்டுச் சென்ற பதினேழு வயது தாய் கைது. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் வெடிகுண்டுகள் மீட்பு. மஹிந்த ராஜபக்ஷவின் முன்னாள் தலைமை பாதுகாப்பு அதிகாரி மீண்டும் கைது. பிரித்தானியாவில் குடியேற்ற விதிகளில் புதிய கட்டுப்பாடு. ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு எதிராக கூட்டு நடவடிக்கை. இந்தியாவுக்கு செல்வதில் கௌரவம், லியோனல் மெஸ்ஸி தெரிவிப்பு. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டதாக கூறப்பட்ட பெண் குழந்தையின் தாய் மற்றும் தந்தையை அக்டோபர் மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று அக்கரைப்பற்று நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்கில் குழந்தையை கைவிட்டதாக கூறி கைது செய்யப்பட்ட நிந்த ஊர் தாய் மற்றும் ஒலுவில் தந்தை ஆகியோருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பதினேழு வயதுடைய இந்த பெற்றோர்கள் திருமணமாகாத உறவின் மூலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். தந்தையின் உறவினர்கள் உறவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தாய் வீட்டில் குறித்த பெண் குழந்தையை பிரசவித்தார். இந்த விடயத்தை அறிந்து கொண்ட குழந்தையின் தந்தை காதலின் வீட்டுக்கு சென்று தனது குழந்தையை தான் வளர்ப்பதாக கோரியுள்ளார். அதன் பின்னர் அவர் குழந்தையை பெற்றுக் கொண்டு வந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தையின் தந்தை அவரது உறவுக்கார பெண் ஒருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டுள்ள பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்துள்ளேன், உங்களுக்கு பெண் குழந்தை இல்லை, எனவே இந்த குழந்தையை வளர்க்க முடியுமா என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த உறவுக்கார பெண்ணும் சம்மதித்துள்ளார். இந்நிலையில் குழந்தையின் தொப்புள் கொடி உரிய முறையில் வெட்டப்படாமை காரணமாக அந்த இடத்திலிருந்து ரத்தம் கசிந்ததை அடுத்து அருகிலுள்ள ஒலுவில் வைத்தியசாலைக்கு அந்த குழந்தையை கொண்டு சென்றுள்ளார்கள். இதனை அடுத்தே குழந்தையொன்று ஒலுவில் அண்டிய பகுதியில் நபர் ஒருவரால் கண்டெடுக்கப்பட்டதாக கதை பரவியது. இந்த பின்னணியிலேயே குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை வடக்கு பகுதியில் நேற்று தினம் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வெடிக்காத நிலையில் முப்பத்தொரு குண்டுகள் மீட்கப்பட்டன. முகமாலை வடக்கு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தமது வீட்டினை சுத்தம் செய்யும் போது பள்ளம் தோண்டியுள்ளார். அந்த பிரதேசத்தில் ஆபத்தான நிலையில் வெடிக்காத குண்டுகள் காணப்பட்டுள்ளன. உடனடியாக வீட்டு உரிமையாளர் பளை போலீசாருக்கு அறிவித்துள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சி நீதிமன்றத்தின் உத்தரவோடு பாதுகாப்பான முறையில் வெடிகுண்டுகளை மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவின் முன்னிலையாகிய போது அவர் கைது செய்யப்பட்டார். விபரம் வெளியிடப்படாத சொத்துக்களை கையகப்படுத்தி வைத்திருப்பது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க கடந்த ஆண்டு டிசம்பரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக அவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலும் சொத்துக்களை அறிக்கையிடாமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட தருணத்தில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். சொத்துக்களை அறிக்கையிடாமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஐந்து வழக்குகளிலிருந்தும் அவருக்கு பிணை வழங்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. குறித்த ஐந்து வழக்குகளிலிருந்தும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணை மற்றும் இரண்டு சரீர பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் குறித்த வழக்கு இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையிலும் பாதுகாப்பு பிரதான அதிகாரியாக கடமையாற்றிய மேஜர் நெவில் வன்னியாராச்சி ஹம்பாந்தோட்டை மெதமுல்லவில் உள்ள காணி ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் நிரந்தரமாக வசிக்கும் உரிமை பெறுவதற்கு புலம் பெயர்ந்தவர்களுக்கான தகுதி காலத்தை பத்து ஆண்டுகளாக உயர்த்தி அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. பிரித்தானிய உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் புலம்பெயர்ந்தோருக்கான கடுமையான விதிகளை அண்மையில் வெளியிட்டார். அந்த விதிகளின்படி பிரித்தானியாவில் நிரந்தரமாக வசிப்பதற்கு அனுமதி பெறுவதற்கான தகுதி காலம் பத்து ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு அழைத்து வரும் நடைமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பம் செப்டம்பர் மாதத்தில் இருந்தே நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் குற்றங்களில் ஈடுபடாமல் இருத்தல், ஆங்கிலம் பேசுதல் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே அமெரிக்காவில் பிற நாட்டவருக்கான கட்டுப்பாடுகள் தீவிரமாக்கப்பட்ட நிலையில் தற்போது பிரித்தானியாவிலும் இது கடுமையாக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கும் நாடுகளுக்கு எதிராக வர்த்தக நடவடிக்கைகளை எடுப்போம் என்று தெரிவித்து ஜி செவன் நாடுகள் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான கூட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட ஜி செவன் நாடுகளின் நிதியமைச்சர்கள் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு இரண்டாவது முறையாகவும் செல்வது குறித்து கால்பந்து ஜாம்பவான் லியோனல் மெஸ்ஸி தான் மிகவும் கௌரவமாக கருதுவதாக கூறியுள்ளார். இறுதியாக பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்தியாவில் விளையாடிய மெஸ்ஸி இந்த வருடம் இறுதியில் கேரளாவில் விளையாட உள்ளார். இந்நிலையில் இந்தியாவுக்கு செல்வது குறித்து மெஸ்ஸி கூறுகையில், இந்தியா மிகவும் சிறப்பு வாய்ந்த நாடு. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருந்த நல்ல நினைவுகள் எனக்குள் இருக்கின்றன. இந்திய ரசிகர்கள் அற்புதமானவர்கள். இந்தியா கால்பந்தில் ஆர்வமுள்ள நாடு. அழகான இந்த கால்பந்து மீதிருக்கும் எனது அன்பை பகிரும் போது புதிய தலைமுறை கால்பந்து ரசிகர்களை சந்திக்க மிகவும் ஆர்வமோடு இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். நட்பு ரீதியான போட்டியில் விளையாட கேரளாவுக்கு மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா அணி இந்தியா செல்லவிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.